மணிமேகலை. கடவுள் கடவுளுங்கிறாங்களே, கடவுள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கடவுள்னா யாருன்னு கேக்குறீங்களா?
ஆ.
சரி, அதாவது கடவுள் கடவுள்னு சொல்லிக்கிறீங்க எல்லா மதத்துல உள்ளவங்களும். கடவுள்னா யாரு, எங்க இருக்காரு அவரு, அவர் யாருன்னு கேட்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு கேள்விதான். இது எல்லா மதத்தவர்களும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு கேள்வி. இது இந்துக்களுக்கு முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ளது இல்ல. இந்துக்கள்னா கடவுள் யாரும் வழங்கி தான் வைத்திருக்க வேண்டும், கிறிஸ்தவர்களும் வழங்கி வைத்திருக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு கேள்வி. இந்த கேள்வி எதனால வருதுன்னு கேட்டா, கடவுளை நம்மள யாரும் பார்க்கல, அதனாலதான் வருது. இப்ப என்ன நீங்க பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், நான் யாருன்னு ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? இந்த உட்கார்ந்துருக்காருல இவர் தான் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்ப எதனால இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா, நம்ம பார்க்கல, கடவுளை பார்க்கவில்லை. பார்த்தவர்களும் நம்மள்ட்ட வந்து என்ன செய்யல, ஒரு போட்டோ எடுத்து கொண்டாந்து இவர் தான் கடவுள்னு காட்டவும் இல்லை. அதனாலதான் என்ன வருது, கடவுள் கடவுள்ங்கிறீங்க, எங்க அந்த கடவுள் யாரு, எங்க இருக்கிறார் அவரு, யாருன்னு கேட்கிறாங்க. முதல்ல நம்ம விளங்கி கொள்ள வேண்டும், கடவுள் என்று சொன்னா கண்ணால பார்க்கப்படுவர் தான் கடவுள், பார்க்கல என்று சொன்னால் கடவுள் இல்லை அப்படின்னு நினைச்சோம் நினைச்சோம் என்று சொன்னால் அது வந்து ஒரு பகுத்தறிவு பூர்வமான வாதம் கிடையாது. ஏன்? கண்ணால பார்த்ததை நம்புறது ஆடு மாடுகள் கூட நம்பும். கண்ணால பார்த்ததை ஆடு நம்புமா நம்பாதா? நம்புதா இல்ல? வேப்பிலைய காட்டினா வருதா இல்லையா? அதே நேரத்தில் திங்க கூடாத ஒரு பொருளை காட்டினா வரமாட்டேங்குதா இல்லையா? முதலாளி கூப்பிட்டா வருது, வளர்க்குறவங்க கூப்பிட்டா வருது, வேற ஒருத்தன் கூப்பிட்டா ஒரு ஆடு வரமாட்டேங்குது, கோழி வரமாட்டேங்குது. கரெக்டா அதுக்கு தெரிகிறது. அதே மாதிரி மாடுகளை அவிழ்த்து விடுறோம், அது பூரா மேய்ஞ்சிட்டு ராத்திரிக்கு நம்ம வீட்டு கரெக்டா வந்துருது. இதான் நம்ம வீடுன்னு கரெக்டா தெரியுதா இல்லையா? ஒரு புறாவுக்கு கூட ட்ரைனிங் வச்சாங்க, நேற்று கூட பேப்பர்ல பாத்திருப்பீங்க. கன்னியாகுமரியில பறக்க விட்ட புறா கரெக்டா சென்னையில அவனோட வீட்டுக்கு வந்துருச்சு. நம்ம கூட இப்படி வர முடியுமா? ஒருத்தன் கொண்டே கன்னியாகுமரியில இறக்கி விட்டா வந்துருவானா நடந்து வர சொன்னா? அது ஆகாயத்துல எந்த ஒரு அடையாளமுமே கிடையாது. பூமியில அடையாளத்தை பாத்துக்கலாம், ஊண்டி கிண்டி வச்சிருப்பான், என்னத்தையாவது பாத்துக்கிட்டு வந்துடலாம். ஆகாயத்துல என்னமோ அடையாளம் இருக்குமா? ஒரு அடையாளமும் இல்ல. ஆனா கன்னியாகுமரியில பறக்க விட்ட புறா வந்து எங்க வருது? இவன் வீட்டுக்கு வந்துருது. புறா பந்தயம் நடத்தினானுவோ. அது நேற்று பேப்பர்ல எல்லா முந்த நாள் பேப்பர்ல எல்லா செய்தித்தாள்கள்லையும் நாளிதழ்கள்ல வந்திருக்கிறது. அப்ப தன்னுடைய வீடு இதான் நம்ம போற திசை இலக்கு என்றெல்லாம் கரெக்டா என்ன செய்கிறது, அந்த மிருகங்களை கூட தெரியத்தான் செய்கிறது. அப்ப இந்த கண்ணால பாக்குறத நம்புறது, காதால கேட்கறது நம்புறது, தொட்டு பார்த்து நம்புறது, முகர்ந்து பார்த்து நம்புறது, நக்கி பார்த்து நம்புறது, அஞ்சு வகை இருக்குல்ல. அஞ்சு வகை. அதாவது கண்ணால் பார்ப்பது பார்த்தறிதல், கேட்டறிதல், முகர்ந்து அறிதல், தொட்டு அறிதல். தொட்டு அறிதல் பாடி முழுசும் இருக்குது. தொட்டு அறிதல் இங்கே தொடலாம், இங்கே தொடலாம், எங்க வேணாலும் தொடலாம், பாடி முழுசும் இருக்கிறது. அது மாதிரி நாக்குனால் அறிதல், சுவைத்தறிதல், அந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன்கள் இருக்கு பாருங்களேன். இதுல தெரிஞ்சதான் நாங்க நம்புவோம். இதுல கடவுள் வரமாட்டார். கடவுள் நக்கி பார்க்க முடியுமா?
மோந்து பார்க்க முடியுமா? காதுல கேட்கவாது முடியுமா கடவுள் பேச்ச? அல்ல கண்ணாலேயாச்சும் பார்க்க முடியுமா? தடவியாச்சும் பார்க்க முடியுமா? ஒண்ணும் முடியாது. ஐந்து வகையிலையும் கடவுள் அடங்க மாட்டேங்கிறார். அதனால என்ன கேள்வி வருது? கடவுளுங்கிறீங்க எங்க இல்லாததானே கடவுளுங்கிறீங்க, இருக்கிற கடவுள் எங்க கடவுள்னு காட்டிட வேண்டியதானே என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் இப்படி நடக்கக்கூடாது. இப்படி நடந்தால் அவன் மனிதன் இல்லை. மனிதனுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கிறது. இதெல்லாம் ஐந்து அறிவு. இப்ப நான் சொன்னது இருக்கிறத சுவைத்தறிகிறது, பார்த்தறிகிறது, கேட்டறிகிறது, நுகர்ந்து அறிகிறது, தடவி அறிகிறது, தொட்டு அறிகிறதுன்னு சொல்றோமே, இதுகளெல்லாம் அந்த ஐந்து புலன்கள், ஐந்து அறிவுகள். இந்த ஐந்து அறிவுக்கு மேல ஆறாவதாக சிந்திக்கின்ற பகுத்து உணர்கின்ற அறிவு மனுஷனுக்கு மட்டும் இருக்கிறது. பகுத்தறிவுண்டா என்ன? ஒன்றை பார்த்து இன்னொன்றை நம்புவது, அதான் என்னது பகுத்தறிவு. இடி இடிக்கிறதை பார்த்து என்ன நம்புறது? அங்க வந்து மழை பெய்ய போகுதுன்னு நம்புறது. வழங்குதா? வானம் அப்படி இருட்டி கொண்டிருக்கிறத பார்த்து, ஒரு இடத்துல வந்து மேகமூட்டம் அடங்கி இருக்கிறத பார்த்து இந்த இடத்துல மழை பெய்யுது இப்ப அப்படின்னு நம்புறது. மேல பயங்கரமான புகை மூட்டத்தை காணும் பொழுது அந்த கீழே அங்க நெருப்பு பத்தி எரியுதுன்னு சொல்றோம். நெருப்பைய போய் பார்த்தோம், பார்த்தது புகையத்தான். புகைய பார்க்கிறோம், கீழே நெருப்பு எரியுதுன்றதை நம்ம முடிவு பண்றோம். நெருப்பு பார்த்தோமா? பார்க்கல. நெருப்பை பார்க்காட்டாலும் நம்ம என்ன நம்புறோம்? நெருப்பு இருந்தா தான் அங்க வந்து புகையும். அதே மாதிரி என்ன செய்யணும்? இப்ப நான் பேசுறேன், நீங்க கேக்குறீங்க, இதுல இருந்து கரண்ட் மின்சாரம் இருக்குன்னு விளங்குறீங்க. இது ஆஃப் பண்ணிட்டு கேட்காதுல, ஒரு ஒரு வருஷத்துக்கு கேட்கும், ரெண்டு வருஷத்துக்கு கேட்கும். நான் பேசுவது இந்த அரங்கம் முழுசும் கேட்குதுன்னு சொன்னா அதுக்கு என்ன வேண்டி இருக்கிறது? மின்சாரம் வேண்டி இருக்கிறது. அது யார் பார்த்தா? பார்க்கல. அந்த சக்தியை உணர்றோம், அறிகிறோம். மின்சாரத்தை பார்க்கல, அதனுடைய விளைவை பார்க்கிறோம். மின்சாரத்தினால் ஏற்படக்கூடிய இந்த வெளிச்சத்தை பார்க்கிறோமே தவிர மின் கரண்டைய பார்த்தோம், ஃபேன் சுத்துறதை பார்க்கிறோம், லைட் எரியறதை பார்க்கிறோம், சத்தம் அதிகரிக்கிறத பார்க்கிறோம். ஏதோ ஒரு சக்தி இருந்து கொண்டு இந்த வேலையை செய்யுது அப்படின்னு விளங்குறோம். அதை நம்ம பார்க்கவே இல்லை. இந்த இருக்கிற மைக் இருக்கிறது, இதை ஒருத்தன் செஞ்சான்னு நான் நம்புறேன். நான் பார்த்தேன் அவனை? நீங்களாச்சும் பாத்தீங்களா? இதை யார் செஞ்சாண்டு? எவன் செஞ்சான்னு தெரியாட்டி என்ன, ஒருத்தன் செஞ்சா தானே இருக்கு. இது இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னா என்ன நம்புறோம்? இதை கண்டிப்பா ஒருத்தன் செஞ்சு இருக்கணும், ஒருத்தன் செய்யாம இப்படி வராது. அதுவும் சாதாரணப்பட்ட ஆளா இருக்க மாட்டான், நல்ல விவரமான ஒரு ஆளா தான் இருந்திருப்பான். இந்த மாதிரி நான் பேசுறத பிரிச்சு உங்களுக்கு தர்றாந்த சின்ன வேலையா? அப்ப இதுக்கு எத்தனை வருஷங்கள் எத்தனை மாசங்கள் இதை உழைச்சி பாடுபட்டு ஆராய்ச்சி பண்ணிருப்பான். அப்புறமேல மோல்டு பண்ணி பண்ணி ஊத்தி ஊத்தி எடுக்கிறான், அது வேற விஷயம். இந்த முத முதல்ல கண்டுபிடிக்கும் பொழுது எவ்வளவு பாடுபட்டிருப்பான். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு அறிவாளி இதை தயாரித்திருக்கிறான். நீ அவனை பாத்தியா கொண்டாந்து காட்டுன்னு யாராவது கேட்டிருக்கவன்? இதை பார்த்துப்புட்டு இதை படைச்ச ஒருத்தன் இருக்கான்னு நான் சொன்னால் நீங்களும் யாராவது அவனை கேட்டீங்களா? படைச்சவன் இருக்கான், அவனை கொண்டாந்து காட்டியன்ட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவனை பார்க்காட்டி என்னங்க, இது சொல்லுதா இல்லையா? அவனை நம்ம பார்க்கல, இது சொல்லுது, இது செஞ்ச ஒருத்தன் இருக்கிறான்.
அது பத்தாதா? அதே மாதிரி நம்ம வாழ்கிற இந்த அண்ட சராசரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தை, இந்த கேலக்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை நீங்கள் பார்த்தீர்களேயானால் இது ஏனோ தானோ என்று கண்ணா பின்னா என்று உருவானதாக உங்களுக்கு தெரிகிறதா? ஒரு சிஸ்டமாக இயங்கக்கூடியதாக தெரிகிறதா? நீங்கள் வாழுகிற இந்த பூமி ஒரு சிஸ்டமாக, ஒரு திட்டமிட்ட வரையறை பிரகாரம் இயங்கிக் கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு கண்ணா பின்னாண்டு ஒரு இருக்குன்னு சொல்லுவாங்களே, எந்த ஒரு ரூல்லையும் அடங்காம, எந்த ஒரு ஒழுங்குமுறையும் இல்லாம அப்படி இருக்கிறதா? சிஸ்டம்னா சிஸ்டம், அப்படி சிஸ்டம். இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதுக்கு பாருங்களேன், அந்த அளவுக்கு சிஸ்டமாக இருக்கிறது. இப்ப ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு கால் நாள்ங்கிறீங்க. ஒரு வருஷம் என்றால் எவ்வளவு? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், ஒரு சுமார் ஆறு மணி நேரமும் கொண்டது ஒரு வருஷம். அதனாலதான் நாலு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கால் வருஷத்தை சேர்த்து லீப் வருஷம் என்ன செய்வோம், அதை அதிகரிச்சுக்கிருவோம். அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள், மூணு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், இப்படி நம்ம கணக்கு வச்சிருக்கிறோம். இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லையும் ஆறு மணி நேரத்திலையும் ஒரு வருஷம் கணக்கு எடுக்கிறோமே அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் என்று கேட்டால், சூரியன் இருக்கிறது, இது ஒரு கோள், சூரியன் ஒரு கோள், பூமி இருக்கிறது. இந்த பூமி சூரியனை சுத்துகிறது, இந்த பூமி சூரியனை சுத்தி வருது அப்படின்னு நம்புறோம். இந்த சுத்தி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளுக்கு பேர் தான் ஒரு வருஷம்ங்கிறது. இந்த இடத்துல இருக்கிற சூரியன், இந்த இடத்துல இருக்கிற பூமி, இது சூரியன் வச்சுக்கிறங்க, என்னுடைய இந்த விரல பூமின்னு வச்சுக்கிறங்க. இந்த பூமி இங்க இருக்குல்ல, இதே இடத்துக்கு திருப்பி வரணும், ரவுண்ட் அடிச்சு வரணும். இதுதான் ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு என்ன கணக்கு? நம்ம வசித்து கொடுக்கிற பூமி சூரியனை சுத்திட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பழைய இடத்துக்கு வருமே, அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் தான் ஒரு வருஷம். இது எப்பவாவது மாறி இருக்குதா? கரெக்டா அந்த ரவுண்ட் பண்ணி ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கால் நாள்ல கரெக்டா வந்துருதா இல்லையா? அப்ப அதனுடைய சுழற்சிக்கு என்ன இருக்கிறது? ஒரு ரூல், ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அதே மாதிரி இரவு பகல்ங்கிறீங்க. இரவு பகல்னா என்ன? ஒரு சூரியனுடைய வெளிச்சம் இந்த பூமியில படுதுல, இது பூமி, இது சூரியன், இதனுடைய வெளிச்சம் இதுல படுது, பாதி தான் படும். எந்த ஒரு உருண்டையா இருந்தாலும் அதுல லைட் அடிச்சீங்கன்னு சொன்னா பாதியில தான் வெளிச்சம் படும், இன்னொரு பாதியில படாது. அப்ப நூத்தி எண்பது டிகிரிக்கு தான் அந்த வெளிச்சம் பட முடியும். அது பகல். வெளிச்சம் படாது இரவு. இந்த இரவு பகல் என்ன செய்கிறது? ஒரு தன்னைத்தானே பூமி இப்படி சுத்துது. இப்படி இருக்கிற பூமி என்ன செய்யுதுன்னா இப்படி சுத்திக்கிட்டு வருது. இது சுத்துறது தனி, தன்னைத்தானே சுத்துறது. ஒரு சுத்து சுத்தி முடியும் போது ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம். எப்பவாச்சு இருபது மணி நேரத்துல சுத்தி இருக்குதா?
இந்த பூமி தன்னைத்தானே சுத்துவதற்கு பதினெட்டு மணி நேரம் எடுத்திருக்குதா? இருபத்தஞ்சு மணி நேரம் எடுத்திருக்குதா? பத்தொன்பது மணி நேரம் எடுத்திருக்குதா? இருபத்தி நாலு மணி நேரமும் அஞ்சு நிமிஷமும் எடுத்திருக்குதா? இருபத்தி மூணு நிமிஷம் மணி நேரமும் ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலயும் சுத்தி இருக்குதா? அப்ப இந்த இருபத்தி நாலு ஒரு ரவுண்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அவ்வளவு அக்யூரேட்டா என்ன செய்கிறது? அது சுத்துகிறது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு கால் நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பிளஸ் ஆறு மணி நேரம்னா அந்த நேரத்துக்குள்ள அது சுத்தி முடிக்கிறது. உதாரணத்துக்கு தான் பூமி, உதாரணத்துக்கு தான் சூரியன், அனைத்தும் அப்படி இருக்கிறது. செவ்வாயா இருந்தாலும், சுக்கிரனா இருந்தாலும், வியாழனா இருந்தாலும், புதனாக இருந்தாலும், ஜூபிடரா இருந்தாலும், நெப்டியூனா இருந்தாலும், என்னென்ன கோள்களை மனிதன் இப்ப கண்டுபிடித்திருக்கிறானோ, இன்னும் கண்டுபிடிக்காமல் என்னென்ன கோள்கள் உலகத்தில் இருக்கின்றனவோ அனைத்துமே ஒரு சிஸ்டமாக நூல் பிடித்தபடி ஒரு கட்டுக்கோப்பில் எங்க ஒன்றோட ஒன்று ஈர்த்து பிடித்துக் கொண்டு பூமிக்கு இழுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, சூரியனுக்கு இழுக்கிற தன்மை இருக்கிறது. பூமி ஈர்ப்பு, இந்த பொருளை வச்சிருக்கிறோம், போட்டோன்னு கீழே உழுவுது. ஏன் உழுவுது? பூமி இழுக்குது. பூமியுடைய ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால தானே இழுக்குது. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு மேல போயிட்டோம்னா போட்டா கீழே வராது. பூமியுடைய இழுக்கிற சக்தி இருக்குதுல, இவ்வளவு தூரத்துக்கு தான் இருக்கிற சக்தினா இதுக்குள்ளதான் இழுக்கும். இதுக்கு மேல போயிட்டீங்கன்னா அப்படி போட்டு அந்த இடத்துல நிற்கும். உங்களை தூக்கி அப்படி போட்டா நீங்க மிதப்பீங்க. அப்படியே யாரும் கீழே உழுவ மாட்டோம். எது வரைக்கும் தான் உழுவோம்? இந்த பூமியுடைய இழுக்கிற சக்தின்னு ஒரு கணக்கு இருக்கு, ஒரு காந்தம் இருக்குது. இங்கனுக்குள்ள இரும்பு வைக்கிறோம், இழுக்கும். இங்க வச்சா இழுக்கு, இங்க வச்சா இழுக்குமா? இழுக்காது. இந்த காந்தம் வந்து இரும்பை இழுக்கும் என்றாலும் இங்க இருக்கும்போது வேகமா இழுக்கும், இங்க இருக்கும்போது பாதி இழுக்கும், இங்க இருக்கும்போது காவாசி இழுக்கும். இங்க வந்துருச்சுன்னா காந்தத்துக்கு இரும்புக்கு சம்பந்தமே இருக்காது, ஒண்ணுமே செய்யாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல என்ன இல்ல, ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு இருக்கிறது. அது மாறுனுச்சா? அல்லது பூமி இழு பூமி இழுக்கிறேன்னு இழுத்து சூரியனை இழுத்தா என்ன கதிக்காகும்? சூரியன் பூமியை பிடிச்சி இழுத்தா என்ன கதிக்காகும்? அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. அப்ப அதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது பெரிய ஒரு நுணுக்கமான ஒருத்தன் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அது விளங்குதா இல்லையா? இப்ப சூரியன்ல இருந்து வருது, வெயில் வருது, அந்த வெளிச்சம் நமக்கு வந்து சேருதா இல்லையா? அந்த வெளிச்சம் வந்து சேர பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. சூரியன் வந்து பூமியிலிருந்து எவ்வளவு தூரம்? பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அந்த சூரியனுடைய வெளிச்சம் நமக்கு எட்டு நிமிஷத்துல வந்து சேருது. சூரியன் நீங்க பாக்குறீங்க இல்ல சூரியன், அந்த சூரியன் வந்து இப்ப உள்ள சூரியன் நீங்க பார்க்கல, எட்டு நிமிஷத்துக்கு முந்தின சூரியனை தான் பாக்குறீங்க. நம்ம பாக்குற சூரியன் இது எட்டு நிமிஷத்துக்கு முந்தின சூரியனை தான் நீங்க பாக்குறீங்க. நீங்க சூரியன் வந்து அதனுடைய வெளிச்சம் நமக்கு வந்து சேர எவ்வளவு டைம் எடுக்கிறது? வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஒளி வரும், வெளிச்சம் வரும். அப்ப இந்த இது மாறுனுச்சா?
மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஒளி போகும் என்பது இன்னைக்கு வரைக்கும் மாறி இருக்குதா? அப்படி நூல் பிடிச்ச மாதிரி இருக்கிறது. நீங்கள் பாக்குறீங்க, இத்தனாம் தேதி இந்த இடத்துல ஒரு வால் நட்சத்திரம் வரும்னு சொல்றான். ஏன் சொன்னா? பேப்பர்ல படிக்கிறீங்களா இல்லையா? இத்தனாம் தேதி இந்த இடத்துல ஒரு வால் நட்சத்திரம் தெரியுங்கிறான். ஏன் அதை சொல்ல முடிஞ்சுவனால? அதுக்கு ஒரு கணக்கு இருக்கனால சொல்ல முடிஞ்சு. அது எங்க இருக்கிறது? இந்த இடத்துல வரும்போது ஈரோட்டுக்கு நேரம் வரும் பொழுது எத்தனாம் தேதிக்கு வரும், எவ்வளவு மணி நேரத்துக்கு நிற்கும், எவ்வளவு நேரத்துல கடந்து போகும், அதை கண்டுபிடிச்சு சொல்றானா இல்லையா? இந்த மாசம் நீங்க சூப்பர் மூன் பாத்தீங்களா இல்லையா? சூப்பர் மூன் தெரியுதுல, நிலவு இருக்கா இல்லையா? நிலவு வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பெருசா தெரியும். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு என்ன செய்யும் நிலவு? அது ஒரு பயங்கரமான டபுள் மடங்கு பெருசா வேகத்துல போயிட்டு இருக்கேன்னு வைங்க. நான் போய் சேர வேண்டிய இடம் ஒரு இருநூறு கிலோமீட்டர். நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல போனா எத்தனை மணிக்கு போய் சேருவேன்? அஞ்சு வரல போயிருவேன். இருநூறு கிலோமீட்டர் தூரம், நான் போறது நாற்பது. அப்ப நாற்பது நாற்பதா மணிக்கு போனா அஞ்சு மணி நேரத்துல என்ன செய்வேன்? இருநூறு கிலோமீட்டர் அடைஞ்சிருவேன். தெரியுதா இல்லையா? அதே நேரத்துல நான் என்ன செய்யணும், வாகனத்தை ஓட்டும் போது நாற்பதுல போறேன், முப்பத்தஞ்சுக்கு வர்றேன், அறுபத்தஞ்சுக்கு போறேன், மர இருபதுக்கு வர்றேன், மர எண்பதுக்கு போறேன்னா நான் எப்ப போவேன்னு எவனுக்கா சொல்ல முடியுமா? நான் தான் ஒரு சீரா ஓட்டலையே வண்டிய. நாற்பதை விட்டு முள்ளு தாண்டலன்னு சொன்னா கரெக்டா அஞ்சு மணி நேரத்துல போயிடுவான்னு சொல்லி போடுவீங்க. இப்போ ஓட்டினா என்ன செய்யறான்? ஒரு கணக்குல ஓட்ட மாட்டேங்கிறான். திடீர்னு நூறுக்கு போறான், திடீர்னு இருபதுக்கு வர்றான், திடீர்னு முப்பதுக்கு போறான், முப்பத்தஞ்சுக்கு வர்றான். இந்த மாதிரி வண்டி ஓட்டிட்டு போனான்னா இதை ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா இவன் எத்தனை மணிக்கு போய் சேருவான்? கடவுளுக்கு தான் தெரியும்ன்றான். எப்படி எனக்கு என்ன சொல்ல முடியும்? அவனுக்கே சொல்ல முடியாது. சிஸ்டம் இல்லாம போனா கணிக்க முடியாது. அப்ப இந்த பூமி, சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், வியாழன், புதன் எல்லாமே சிஸ்டமா இருக்குதா, குருட்டாம்போக்குல இருக்குதா? அவ்வளவு சிஸ்டம். இவர் நுணுக்கமான ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன் இருந்து இதை இயக்கவில்லை என்று சொன்னால் இப்படி இது இயங்க முடியாது என்று சொல்லும் அளவுக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப என்ன வழங்குறோம்? இதெல்லாம் தன்னால உண்டா இருக்குமா? இது தன்னால உண்டான்னா நம்ப முடியுமா? நம்ப மாட்டேங்கிறீங்க. இது எப்படி உண்டானுச்சு? இதுவா ஒரு மரம் இருந்துச்சு, அதுவா துண்டு வந்து அறுத்துக்கிருச்சு, அதுவா ஒன்னா சேர்ந்துக்கிருச்சு, அதுவா நின்றுக்கிருச்சுன்னா நம்பவே இல்லை, கிறுக்கங்க மாட்டீங்க. இது தன்னால உண்டாகாதுங்கிறீங்க. இவ்வளவு பெரிய இதுல ஒரு சிஸ்டம் இல்ல, ஒரு ஒழுங்கும் இல்ல, ஒரு இயக்கம் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. இது தன்னால உண்டானுச்சுன்னா நீங்க என்ன கிறுக்கங்கிறீங்க. அப்ப இதெல்லாம் தன்னால உண்டாயிருக்குமா? அப்படி சிந்திச்சு பார்த்தா கடவுள்னா யாருன்னு வழங்க நமக்கு அவனை பார்க்கல, அவன் என்ன செய்யறான்றத பாக்குறோம், அவன் என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு பெரிய சூப்பர் பவர் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது நீங்கள் கன்னியாகுமரிக்கு போல, ஒவ்வொரு நிகழ்ச்சி நான் சொல்லுவேன் அந்த கேள்வி வரும் பொழுதெல்லாம், நீங்கள் கன்னியாகுமரிக்கு போனால் அங்க காந்தி மண்டபம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. காந்திக்காக வேண்டி ஒரு ஒரு மண்டபம் வச்சிருக்கிறாங்க. அதுல அந்த காந்திய வந்து எரிச்சு சாம்பல் இருக்குல்ல, அஸ்தின்னு சொல்லுவாங்கல்ல இந்துக்கள், அந்த அஸ்தியை வந்து ஒரு ஒரு சட்டியில ஒரு கலையத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த காந்தி இதுல பல ஊர்கள்ல வச்சிருக்கிறாங்க. கன்னியாகுமரியிலையும் காந்தி எரிச்சு அந்த சாம்பலை போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த சாம்பல்ல அவருடைய அக்டோபர் ரெண்டாம் தேதி என்று அந்த மேல இருந்து நேரடியாக வெயில் படும். அதுல அதுல படும் கரெக்டா அந்த ஒரு தேதியில மட்டும் படும். இதான் அந்த அந்த கலசம்னு சொன்னா மேல இருந்து வெயில் வந்து படும், கரெக்டா படும். வெளிச்சம் அல்ல வெயில், வெளிச்சம் பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா நமக்கு வெயில் படலை. இப்ப வெயிலே டைரக்டா எப்ப படும்? அவருடைய அந்த நினைவு நாள் அன்றைக்கு கரெக்டா படும். இது எப்படி படுது? இது எப்படி அவன் கட்டுனான்னு சொன்னா சூரியனுடைய ஓட்டத்தை கண்காணிக்கிறான். அது ஒவ்வொரு நாளும் எந்த டைரக்ஷன்ல இருக்குது, அக்டோபர் ரெண்டுக்கு எங்க இருக்குன்னு பாக்குறானா, அதுல இருந்து நேர என்ன செய்யறான், அந்த கோடு பிடிச்ச மாதிரி கொண்டு வர்றான். வந்து அந்த முகட்டுல அந்த கிராஸ்ல ஓட்டையை போடுறான். செவர் இருக்கும்ல, செவர் உள்ள கனமா இருக்கும்ல, இப்படி போட்டா நேர வரும்போது வெளிச்சம் வரும். இப்படி கிராஸா போட்டா அந்த கிராஸா வரும்போது மட்டும் என்ன செய்யும், அந்த வெயில் தன்னால வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த செவத்துல ஓட்டையை போட்டு கரெக்டா அந்த இடத்துல கொண்டு சட்டி வச்சுட்டான். இப்ப என்னவாகுது, ஒவ்வொரு கரெக்டா அக்டோபர் ரெண்டாம் தேதி அந்த இடத்துல சூரிய வெளிச்சம் படுகிறது. இத இதுல என்ன நம்ம விளங்கணும், இந்த சூரியன் வந்து இந்த நாளில் இந்த இடத்தில் இருக்குங்கிறத எப்படி மனுஷன் கண்டுபிடிச்சான்? மனுஷன் மேட்ரு கிடையாது, கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கணக்குல இருக்குது. ஒரு கணக்கின்படி எங்க போய் தான் கண்டுபிடிக்கிறானே தவிர கணக்கு இல்லாமல் எங்க நான் கண்டுபிடிக்க இயலுமா? அது ஒரு கால்குலேஷன் பண்ணி நடக்கிற காரணத்தினாலதான் கண்டுபிடிக்கிறான். இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. இன்னைக்கு ஈரோட்ல எத்தனை மணிக்கு சூரியன் மறையும்? மறைய முந்தி சொல்ல முடியுமா முடியாதா? இன்றைக்கு சூரியன் ஈரோட்டில் எத்தனை மணிக்கு மறையும் சொல்ல முடியும். இன்னைக்கு தான் சொல்ல முடியுமா? மூவாயிரத்தி பதினொன்னு சொல்ல முடியும். இப்ப நம்ம இருக்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்னு நூறு ஆயிரம் வருஷம் கழிச்சு இதே ஈரோட்ல இதே தேதியில சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் இப்ப நமக்கு சொல்ல முடியும். ஏன் சொல்ல முடியுது? கணக்கு கணக்கு தான் சொல்ல முடியுமே. ஒரு கணக்கின்படி இயங்குகிறது. அப்ப இதுல இறைவன் எங்கே இருக்கிறான் என்று பார்ப்பதை நம்ம என்ன சிந்திக்கணும்? கண்டிப்பா வந்து இப்ப நம்ம இருக்கிறோம், மனிதர்களா இருக்கிறோம். நம்ம எல்லாம் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் நூறு வருஷத்துக்கு முந்தி போய்க்கிறோம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யாரா இருந்திருப்போமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சபையில இருந்த யாராவது உலகத்தில் இருந்திருப்போமா? கண்டிப்பா இருந்திருக்க மாட்டோம். அப்ப நம்ம எங்கேயாவது இருந்தோமா? எங்கேயுமே இல்ல. எந்த பொருளாவாச்சும் இருந்தோமா? எந்த பொருளாவும் இல்ல. நூறு வருஷத்துக்கு முந்தி நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க? என்னவா இருந்தீங்க? என்னவாவும் இருக்கவில்லை, எங்கேயும் இருக்கவில்லை. ஒண்ணுமே இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள இருந்து ஒரு மனிதன்ல இருந்து ஒரு இன்னொரு மனிதனை கடவுள் உருவாக்குறான். எப்படி உருவாக்குறான்? முப்பது லட்சம் ஒரு மனிதன், ஒரு ஆண் மகன் வந்து பெண்ணோட தாம்பத்தியம் நடத்தும் பொழுது முப்பது லட்சம் உயிரணு வெளிப்படுகிறது. முப்பது லட்சம் பிள்ளை பெறலாம். அவ்வளவு பெரிய சக்தி ஒரு மனுஷன் இருந்து அத்தனை உயிரணுக்கள் வெளிப்படுகிறது. அதுல ஒரு உயிரணுக்குள்ளதான் ஒரு தடவை ஒரு விந்து வெளிப்படுத, அதுல இருக்கக்கூடிய முப்பது லட்சத்தில் ஒரு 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 உயிரணு உள்ளதான் இந்த கண்ணு, இந்த காது, இந்த மூக்கு, இந்த தலை, இந்த கை, இந்த காலு, இந்த அறிவு, இந்த சிந்தனை, இந்த கலரு, இந்த நேரம் மட்டும் இருந்துச்சு. இதெல்லாம் என்ன, எப்படி எப்படி நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் தன்னால இயற்கை நினைக்கிறீங்களா? தானா நடக்கும் நினைக்கிறீங்களா? இதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அதெல்லாம் விடுங்க. இந்த உலகம் எப்படி உண்டானுச்சு? இந்த உலகம் எப்படி உண்டானுச்சு? பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? அதை பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொன்னார்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஈவெரா பெரியார் வாழ்ந்த காலத்துல அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? சூரியன்ல இருந்து ஒரு துண்டு உடைஞ்சு கீழே விழுந்து அதான் பூமின்றாரு. அவர் மேல தப்பு இல்ல, அவர் காலத்தில் உள்ள விஞ்ஞானம் அதுதான். அவர் காலத்தில் உள்ள விஞ்ஞானம் எது? சூரியன்ல இருந்து ஒரு துண்டு செதறி போய் விழுந்து அதான் பூமியாக ஆனதுன்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லிட்டு இருந்தார்கள். அதெல்லாம் பொய்யாக்கிட்டாங்க. இப்ப வந்து அந்த காலத்து விஞ்ஞானம்லாம் அடிபட்டு போச்சு. இப்ப என்ன கொள்கையை சொல்றான்? பெருவெடிப்பு. இப்போ இப்போ உள்ளவன் சொல்ற கருத்து என்னன்னு கேட்டா, ஒரு வெடிப்பின் மூலமாக எதிர்பாராத திடீரென்று ஏற்பட்ட ஒரு சத்தத்தின் மூலமாகத்தான் இந்த உலகம் உண்டானுச்சுங்கிறான். ஒண்ணுமே இருக்கலையாம். இன்றைய விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த ஒரு பொருளும் இருக்கவில்லை, கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு, அந்த அணு திடீரென்று வெடித்தது, வெடித்ததிலிருந்து பயங்கரமான சக்தி அதிலிருந்து வெளிப்பட்டது. அந்த வெளிப்பட்ட சக்தியிலிருந்து தான் பல பொருள்களாக தூசி துகள்களாக அப்படி சிதறி போய் அது அங்கங்க திரண்டு திரண்டு ஒன்னு சூரியனா போச்சு, ஒன்னு சந்திரனா போச்சு, ஒன்னு பூமியா போச்சு, ஒன்னு செவ்வாயா போச்சு, ஒன்னு அப்படின்னு சொல்லி இப்ப இன்றைய விஞ்ஞானிகள்லாம் இப்ப சொல்றான். இது ரொம்ப ட்ரையான புரிந்து கொள்வதற்கு சிரமமா இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். ஆனா சுருக்கமா உங்களுக்கு சுருக்கமான விஷயத்தை மட்டும் சொல்றேன், அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அம்சத்தை மட்டும் சொல்வதாக இருந்தால், கடுகு இருக்குதுல்ல, கடுகுல லட்சக்கணக்கான அணு இருக்குது. அவ்வளவு லட்சத்துல ஒரு பங்குன்னு வச்சுக்கிறீங்க. அவ்வளவு சின்ன ஒரு பொருளுக்குள்ளதான் இந்த சூரியன், இந்த சந்திரன், இந்த செவ்வாய், இந்த கேலக்சி, இந்த கேலக்சி மாதிரி ஏராளமான கேலக்சி இருக்குது. இப்ப நம்ம ஒரு சூரியனை பாக்கிறோமே, அந்த சூரியனை சுத்தி உழவும் பாக்கிறோமே நட்சத்திரங்கள்லாம், இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கேலக்சின்னு பேரு. இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான சூரியன் இருக்கிறது, இன்னும் எக்கச்சக்கமான கேலக்சிகள் இருக்கிறது. இது எல்லாம் சேர்ந்ததான் என்னது பிரபஞ்சம்ங்கிறது. இந்த பிரபஞ்சம் அவ்வளவும் கண்ணுக்கு தெரியாத ஒண்ணுக்குள் அடைந்து கிடந்தது என்பதை உங்க அறிவு ஏற்றுக்கொள்ளுதா?
அடக்க முடியுமா? சூரியனை கொண்டு வந்து இந்த பூமியை கொண்டு வந்து ஒரு கடுகுல லட்சக்கணக்கான ஒரு துண்டுல ஒரு துண்டுக்குள்ள ஒண்ணு நுழைக்க முடியுமா? அது வெடிச்சதுனாலதான் வந்துச்சுங்கிறான். பெரு வெடிப்பு தான், சத்தத்துலதான் இந்த பூமியை உண்டானுச்சுங்கிறான். அதை வச்சுதான் விஞ்ஞானிகள் சொல்றான் நிச்சயமா முடியாது, ஒரு சூப்பர் பவர் இருந்து இதை இயக்காத வரைக்கும் இது நடந்திருக்க முடியாது என்று இப்ப சொல்றார்கள். இப்படி நிறைய சிந்திச்சு கொண்டே போகலாம். அப்ப கடவுள் எங்கேன்னு கேட்கிறதா இருந்தா இப்படி நம்ம திங்க் பண்ணணும். எப்படி நம்ம வந்தோம், இந்த கண்ணு எப்படி வேலை செய்யுது, இந்த மூக்கு எப்படி வேலை செய்யுது, இந்த நாக்கு எப்படி வேலை செய்யுது, நாக்குல பேசுற மாதிரி இப்படி சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணும். இந்த நாக்கு இருக்கு, நாக்குண்டா என்னங்க, அது ஒரு இறைச்சி துண்டு தானே, இறைச்சி துண்டு தானே நாக்குங்கிறது, எலும்பு இல்லாத ஒரு இறைச்சி துண்டு தானே. நம்மளை விட எரும மாட்டுக்கு நாக்கு பெருசா தானே இருக்குது, அது பேச முடியுமா? அது வந்து ஆட்டி ஆட்டி பாக்குது. நாக்கு என்ன செய்யறது, எரும மாடு சுரட்டி சுரட்டி பாக்குதா இல்லையா, பேச்சு வருதா, நம்ம பேசுறோம். அப்ப வந்து என்ன யோசிச்சு பார்க்கணும், என்னடா இப்படி இப்படின்னா மலையாளம்ங்கிறான், நாக்கு அப்படி இப்படின்னா தமிழுங்கிறான், இன்னொரு மாதிரியா சொன்னா அரபிங்கிறான், இன்னொரு மாதிரியா சொன்னா ஆங்கிலம்ங்கிறான். இல்ல எல்லா மொழியில நாக்குல விளையாட்டு தானே, நாக்கை பிடிச்சி எப்படி மாத்திரமா அதுக்கு தகுந்த மாதிரி பாஷை மாறிக்கிறதா இல்லையா? இதெல்லாம் எங்க இப்படி இதுக்குள்ள எப்படி வந்துச்சு இதெல்லாம்? இந்த கண்ணுக்குள்ள இருக்கிற சக்தி இப்படி சிந்திச்சு நீங்க பாருங்க. கண்ணை பத்தி சிந்திங்க, கடவுளை பாப்பீங்க. காதை பத்தி சிந்திங்க, கடவுளை பாப்பீங்க. மூக்கை பத்தி சிந்திங்க, கடவுளை பாப்பீங்க. நாக்கை பத்தி சிந்திங்க, கடவுளை பாப்பீங்க. அப்ப கடவுள் எங்கன்னு நம்ம பாக்கிறதா இருந்தால் எப்படி சிந்திக்கணும்? கடவுளுடைய படைப்புகளை சிந்தித்து பார்த்தோமையானால் கண்டிப்பா இது இயற்கை கிடையாது, தன்னால உண்டாகல, இதையெல்லாம் செஞ்ச ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான், அவன் தான் நம்மையும் படைத்தான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவன் பார்வையில தப்ப முடியாது இப்படி என்று நம்புறது வந்து பகுத்தறிவு உட்பட்டதுதான். சில பேர் கடவுள் இல்லை என்று சொல்வார்கள், அதுக்கு வந்து பகுத்தறிவு என்று சொல்வார்கள். அது உங்க ஊர்ல இருந்து தான் தமிழ்நாட்டுக்கு சப்ளையும் ஆனது. ஈரோட்டில இருந்தா தமிழ்நாட்டுக்கு கடவுள் இல்லைங்கிற கருத்து பெரியார் மூலமா சப்ளையும் ஆகி இருக்கிறது. ஆனால் அந்த கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அவங்களோடவே நாங்க டைரக்டா விவாதம் பண்ணியிருக்கிறோம். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களோடவே இருக்கிறான் என்பதை வந்து சயின்டிபிக்கா அறிவியல் பூர்வமான வாதங்களை எடுத்து வச்சு நிரூபித்து காட்டியிருக்கிறோம். கடவுள் இல்லைன்னு மேடையில பேசிட்டு போகலாம், நாங்க விவாதத்தில் இணைஞ்சிருக்கிறோம், நிரூபித்திருக்கிறோம். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த விவாதத்தினுடைய சீடி ஒரு செட்டை ஒரு கொடுத்துருங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களோடு நாங்கள் நடத்திய விவாதம், கடவுள் இருக்கிறான் என்பதை அந்த விவாதத்தில் இணைஞ்சிருக்கிறோம், நிலைநாட்டி காட்டியிருக்கிறோம். கேள்வி கேட்ட அம்மாவுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம்.